Welcome to channel 7 Tamil. நம்ம சேனலில் பல சுவாரஸ்யமான தகவல்களை பற்றி பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம வந்திருக்க இடம் திருச்சி ஸ்ரீரங்கம். திருச்சியில் இருக்க முக்கியமான வழிபாட்டு தலங்களில் ஒன்று தான் இந்த ஸ்ரீரங்கம். இந்த ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் அயோத்தி ராமரோட குலதெய்வம். சமீபத்தில் கூட அயோத்தியில் கோயில் கட்டி வழிபாடு நடத்துகிறப்ப பாரத பிரதமர் இங்கே வந்து வழிபட்டுட்டு போனது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இப்படிப்பட்ட ஒரு முக்கியமான கோயில் தான் இந்த ஸ்ரீரங்கம் கோயில். இது ஒரு முக்கியமான கோயில் மட்டும் கிடையாதுங்க, முக்கியமான தமிழ் சினிமா ஷூட்டிங் ஸ்பாட்டும் கூட. இந்த கோயில் முன்னாடி என்னென்ன படங்கள்லாம் எடுத்தாங்க அப்படின்றத தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம கேப்டன் விஜயகாந்த் நடித்த தர்மபுரி அப்படின்ற படத்தில் ஓப்பனிங் சாங், நம்ம கேப்டனுக்கு ஓப்பனிங் சாங் ஒன்று வரும். அந்த பாடல் இந்த திருச்சி ஸ்ரீரங்கம் முன்னாடி தான் எடுத்திருப்பாங்க. அதே மாதிரி நம்ம கேப்டனை தேடி அவங்க ஊருக்காரங்கெல்லாம் வருவாங்க. அப்போ ஃபோட்டோ காமிச்சு விசாரிக்கிற மாதிரியான ஒரு காட்சி இருக்கும் இந்த தர்மபுரி படத்துலேயே. அப்போ இந்த ஸ்ரீரங்கம் கோபுரத்தை நல்லாவே காமிச்சிருப்பாங்க.
இந்த ஆட்டோக்காரர்கிட்ட கேளுங்க.
தம்பி,
நம்ம தனுஷ் நடிப்பில் வெளிவந்த படம் வேங்கை. வேங்கை படத்தில் தமன்னாவோட இன்ட்ரோ சீன் ஒன்று வரும். காலேஜுக்கு வர மாதிரியான ஒரு காட்சி. இங்கேருந்து தான் கிளம்பி வருவாங்க. ஸ்ரீரங்கத்தில் தான் தமன்னா வீடு இருக்கும். அப்போ பஸ் ஏற வர மாதிரியான காட்சிகளில் இந்த கோபுரத்தை நல்லாவே காமிச்சிருப்பாங்க, ஸ்ரீரங்கம் கோபுரத்தை.
ജയന്തി ഇപ്പൊ സ്ഥിരം NSS ക്യാമ്പിലേക്ക്
நம்ம தனுஷ் படத்திலே அடுத்து பார்க்க போகிறது திருடா திருடி அப்படின்ற படம். அந்த படத்தில் ஹீரோயினோட ஓப்பனிங் சாங் ஒன்று வரும். சாயா சிங் தான் ஹீரோயினாக இருப்பாங்க. அப்போ முத்தம் முத்தம் அப்படின்னு ஒரு பாட்டு வரும் இல்லையா, அந்த பாடலில் ஓப்பனிங் காட்சியே இந்த ஸ்ரீரங்கம் கோபுரத்தை தான் காமிச்சிருப்பாங்க. நம்ம புரட்சி தளபதி விஷால் நடிப்பில் வெளிவந்த படம் பட்டத்து யானை. அந்த பட்டத்து யானை படத்தில் ஹீரோயினை பார்க்குற மாதிரியான ஒரு காட்சி இந்த ஸ்ரீரங்கம் கோபுரத்துக்கிட்ட தான் எடுத்திருப்பாங்க.
பிரதர்,
நம்ம மாதவன் அவர் நடிப்பில் வெளிவந்த ரன் படம் ஒரு சூப்பர் ஹிட் படம். அந்த படத்தில் வர தேரடி வீதியில் தேவதை வந்தா அப்படின்ற பாடல் இந்த ஸ்ரீரங்கம் கோபுரம் முன்னாடி தான் எடுத்திருப்பாங்க. பாடல் காட்சி முக்கால்வாசி இந்த ஸ்ரீரங்கம் கோபுரத்து முன்னாடி தான் எடுத்திருப்பாங்க. அடுத்து நம்ம லேடி சூப்பர் ஸ்டார் நயன்தாரா அவங்க நடிப்பில் வெளிவந்த அன்னபூரணி அப்படின்ற படம். அந்த படத்தில் நயன்தாராவை திருச்சிக்கார பொண்ணாக தான் காமிச்சிருப்பாங்க. அப்போ ஓப்பனிங் சீன்லேயே இந்த கோபுரத்தை தான் காமிச்சிருப்பாங்க. அதாவது நயன்தாரா சின்ன வயசில் வரப்போ எழுத்து போடும்போது இந்த கோபுரத்துலேருந்து தான் ஆரம்பிப்பாங்க.
بالشفا
அன்னபூரணி படத்திலேயே வந்து இன்னொரு காட்சியிலையும் இந்த ஸ்ரீரங்கம் கோபுரம் நல்லாவே தெரியும். அதாவது அவங்க அப்பாவோட வாக்குவாதம் பண்ணிட்டு சென்னை கிளம்புவாங்க. அப்போ சென்னை போகிறப்ப இங்கேருந்து தான் பஸ்ஸு பிடிச்சி போகிற மாதிரி காமிச்சிருப்பாங்க. அப்போ பேக்ரவுண்டில் இந்த கோபுரம் நல்லாவே தெரியும். இரவு நேரத்தில் எடுத்துருக்கறனால அதில் விளக்கெல்லாம் எரிய வச்சு நல்லாவே இந்த கோபுரத்தை காமிச்சிருப்பாங்க.
ரங்கனுக்கு பிரசாத்.
உதயநிதி, சந்தானம், நயன்தாரா நடிப்பில் வெளிவந்த படம் நண்பேண்டா. அந்த படத்தில் வந்து ஒரு ஃபைட் சீன் ஒன்று வரும். அது வந்து இந்த ஸ்ரீரங்கம் கோபுரத்துக்கு முன்னாடி தான் எடுத்திருப்பாங்க. இப்படி நிறைய திரைப்படங்கள் இந்த ஸ்ரீரங்கம் கோபுரத்துக்கு முன்னாடி எடுத்திருக்காங்க. ஸ்ரீரங்கம் கோபுரத்துக்கு உள்ளாரையும் அந்த அக்ரஹார தெருவுலையும் நிறைய திரைப்படங்கள் எடுத்திருக்காங்க. நம்மளுக்கு தெரிஞ்சு என்னென்ன படம்லாம் எடுத்தாங்க அப்படின்றத இந்த வீடியோவில் சொல்லிட்டோம். உங்களுக்கு தெரிஞ்சு ஏதாவது படம் இருந்தால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.